Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு மட்டும் இல்லாமல் உடல் சூட்டையும் தணித்து உடலை நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான பச்சை பயிரும் தேங்காயும் சேர்ந்து செய்யக்கூடிய நல்லா சூப்பரான ஜூஸ் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பச்சை பயிறு ஜூஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிரை போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு எடுக்கும்போது ஆறு பேருக்கு போதுமான அளவுக்கு நம்ம ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக கலர் மாறினதும் ஆஃப் பண்ணிடலாம். சாதாரணமாகவே பாசிப்பருப்பு, பச்சை பயிறு இது எல்லாத்துக்குமே வந்து உடல் சூட்டை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கலர் மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளார ஒரு பத்து பாதாம் பருப்பு மட்டும் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். வெறும் பச்சை பயிறு மட்டும் இல்லாமல் பச்சை பயிறு கூட சேர்த்து தேங்காய், பாதாம் இதெல்லாம் சேர்த்து இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. இது கூட ஊற வச்சு பாதாம் பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் எடுத்துக்கலாம். இதை தோல் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கூடவே தோல் எடுத்த பாதாம் பருப்பு ஒரு பத்து பாதாம் பருப்பு போட்டுக்கலாம். பச்சை பயிறு, தேங்காய், பாதாம் பருப்பு இது மூணையும் சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நான் ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு ஒன்றரை கப் மட்டும் இப்போ சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சதும் இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம சாதாரணமாக தேங்காய் பால் எடுப்போம் இல்லைங்களா, அதே ப்ராசஸ் தான். இப்போ வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் பாலில் எப்படி முதல் பால், ரெண்டாவது பால் அந்த மாதிரி எடுப்போமோ அது அதே மாதிரி இதுலேயும் ஒரு மூணு தடவை தண்ணி விட்டு அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும் அதுலேயே. பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த செக்கை மாதிரி வரும் இல்லைங்களா, அதை திருப்பியும் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து அரைச்சி திருப்பி நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை செஞ்சுக்கோங்க. அப்போ அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இதை திருப்பி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நீங்கள் அடுத்தடுத்த தடவை எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி சக்கை மாதிரி வர்றது கொஞ்சமாக தான் இருக்கும். தேங்காய் பால் இதில் சேருதுங்க, அதுவுமே ரொம்ப சத்தானது. பாதாமும் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதுவும் ரொம்ப சத்தானது. அது கூட பச்சை பயிரும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நல்ல உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. இந்த அடிக்கிற இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ மூணு தடவை அரைச்சி விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற வச்ச சப்ஜா விதைகள் சேர்த்துருக்கேன். சப்ஜா சீட்ஸை நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச சப்சா சப்ஜா சீட்ஸை அதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இன்னுமே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். கூடவே ஐஸ் கட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சப்ஜா சீட்ஸ் வந்து ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கர்நாடகா சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஜூஸ் ரெசிபி இது. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா ஜம்முன்னு சில்லுன்னு சூப்பரான பச்சை பயிறு தேங்காய் ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.